நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். மாருதி சுசுகியில் ஆல்டோ மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த காருடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியில் ஆல்டோ LXI model car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் 2010 மாடலுங்க. Owner single owner, direct RC owner தாங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு 1,30,000 சில்லற கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. எஃப்சி 2030 வரைக்கும் வந்து கரண்ட்டில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் அவைலபிளாக இருக்குங்க. ஏசியும் அவைலபிளாக இருக்குது. சென்ட்ரல் லாக் இருக்குங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியுடைய பெயிண்ட் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,35,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் ஆல்டோ LXI model car தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க. நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.